வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று நாம் காண இருக்கும் சிறப்பு தகவல், மார்கழி மாதத்தில் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் அனுமன் ஜெயந்தி பற்றியும் அதன் சிறப்பு தகவல் பற்றியும் இன்று நாம் காணலாம். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் அனைவரும் கேட்கட்டும்.
அனுமன் வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் அனுமன் அமைதியாக அமர்ந்து கொண்டிருப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கேசரி மைந்தன் ஆஞ்சநேயர் மார்கழி மாதம் அமாவாசை நாளில் மூல நட்சத்திர நாளில் அவதரித்தவர் என்று தென்னிந்தியாவில் கொண்டாடப்படுகிறோம். வட இந்தியாவில் சைத்திர மாதம் பௌர்ணமியில் கொண்டாடப்படுகின்றனர். ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படும் இன்றைய தினத்தில் சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வோம். ஹனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருந்தால் சகல மங்களங்களும் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும், துன்பம் விலகும். ஹனுமன் ஜெயந்தி விரதம் இருப்பவர்கள் அதிகாலை குளித்து உணவருந்தாமல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தால் சேவிப்பதோடு வடமாலை வெற்றிலை மாலை அணிவித்து வெண்ணெய் சாத்தி வழிபட வேண்டும். வாலில் குங்கும பொட்டு வைத்து வழிபடுவது விசேஷமானது. அவல், சர்க்கரை, தேன், பானகம், கடலை, இளநீர் முதலிய பொருட்கள் அனுமானுக்கு மிகவும் பிடிக்கும். அதை நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். நித்திய சிரஞ்சீவியாக திகழும் ஹனுமன் இன்றும் நம்மோடு சூட்சம வடிவில் இருக்கும் தெய்வம். மனமுருகி பிரார்த்திப்பவர்களுக்கு பிரத்யட்சமாக தோன்றி அருள் புரியும் தெய்வம். ஹனுமனுக்கு வெண்ணெய் வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுகிறோம். சிலரோ காரணமாக மிளகு வடைமாலை சாத்துவார்கள். வட இந்தியாவில் ஜாங்கிரி மாலை சாத்தி வழிபடுவார்கள். தென்னிந்தியாவில் காரத்தை அதிகம் விரும்பி உண்பார்கள். அதனால் எளிதில் கிடைக்கும் உப்புடன் காரமும் இயற்கையாக சேர்ந்து விட்டது வடையுடன். அதனால் இங்கு உப்பு மற்றும் மிளகு சேர்த்து காரமாக செய்யப்படும் வடை மாலைகளினாலேயே மாலை ஆஞ்சநேயருக்கு படைக்கப்படுகிறது. வட இந்தியாவில் கரும்பு அதிகம் விளைக்கப்படுகின்றன. அதனால் சர்க்கரை உற்பத்தியும் அதிகம். வட இந்தியாவில் இருப்பவர்களுக்கு இனிப்பு மிகவும் பிடித்தமான உணவு. அங்கே பெரும்பாலான மக்களுக்கு காலை உணவே ஜாங்கிரி தான். அந்த ஜாங்கிரியும் ராகுவும் பிடித்தமான உளுந்தினால் தான் செய்யப்படுகின்றன. ஆஞ்சநேயருக்கு இனிப்பான ஜாங்கிரி மாலை சாத்தினாலும் காரமான வடமாலை சாத்தினாலும் இரண்டுமே உளுந்தினால் ஆனது என்பதே உண்மை. இரண்டுமே ராகு தோஷத்திற்கு நம்மை விடுவித்து நல்லது செய்யும் என்பது மகிழ்ச்சியான விஷயம்தான்.
ஹனுமனுக்கு வாலில் தான் சக்தி அதிகம். அதனால் தான் ஆஞ்சநேயர் வாலில் குங்குமம் வைத்து வழிபடுகிறோம். பக்தி சிரத்தையுடன் ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு வால் தோன்றும் இடத்தில் இருந்து தினமும் சந்தனம் பூசி குங்குமத்திலகம் வைத்து கொண்டு வர வேண்டும். வாலில் நுனியை அடைந்ததும் களைத்துவிட்டு மறுபடியும் பொட்டு வைக்க வேண்டும். வால் முனையில் பொட்டு பூர்த்தி பெறுகின்ற சுப தினத்தில் வடமாலை சாத்தி வழிபட வேண்டும். ராகுவின் தோஷத்தில் இருந்து விடுபட மட்டுமல்லாமல் காரிய சித்திக்காகவும் ஹனுமனுக்கு வடமாலை சாத்தப்படுகிறது. ஹனுமனுக்கு சாத்தப்படும் வடமாலை செய்வதற்கு தோல் நீங்காத கருப்பு உளுந்துதான் பயன்படுகிறது. ஓம் ஆஞ்சநேயா வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசோத்தயாத் என்ற ஹனுமன் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து சகல பாவங்களில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் நிவர்த்தி பெறலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றினால் நம் துன்பங்கள் சூரியனைக் கண்டு உருகும் வெண்ணெய் போல உருகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். துளசி மாலை சாற்றினால் பாவங்களில் இருந்து நிவர்த்தியாகும். வடமாலை சாற்றினால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடை நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அவருக்கு ஸ்ரீ ராம ஜெயம் எழுதி மாலை சூட்டினால் அனைத்து செயல்களும் வெற்றி அடைய முடியும். ஹனுமனை சொல்லில் செல்வன் என சிறப்பித்து கூறுவார்கள். இவரை வணங்குவதன் மூலம் சிறந்த பேச்சாளராக முடியும். ஹனுமனை பக்தியுடன் வழிபட்டால் நாவன்மை மேலோங்கும். ஹனுமன் ஜெயந்தி நாளில் அருகில் இருக்கும் ராமர் கோயில் அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் சகல நன்மைகளும் நடக்கும். சனி பெயர்ச்சி நடப்பவர்கள் ஹனுமனை வணங்கி வருவது பல சங்கடங்களை போக்கும். தீய சக்திகள், காத்து கருப்பு, செய்வினை, மனநோய், சகல தோஷ தடைகள் நீங்குவதற்காக பக்தர்கள் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்யலாம். வாஸ்து கோளாறு உள்ள வீட்டில் வாசற்படியில் ஹனுமன் படம் வைப்பதால் தோஷ கோளாறுகள் நிவர்த்தியாகும்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு சிறப்பு தகவலோட மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.